சபாஷ் சபாஷ் சபாஷ். என்ன
தெரியலையே.
அதற்கு அடுத்தபடியாக இவர்கள் வேலையில் பாட்டு weight mike quick beautiful mic set wonderful mic set சிறந்த முறையில் தனக்கு நேரில் என்று வெற்றி பரிசு வெட்டி வருகின்ற ஒளி ஒளி அமைப்பு பேரன்பிற்கு மரியாதைக்குரிய நமது சதீஷ் ஆடியோஸ், இருப்பிடம் புளியம்பட்டி, அன்பு அண்ணன் ஆர் பெருமாள்.
பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும் முருகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும். வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும்.
சபாஷ் சபாஷ். நன்றி நன்றி நன்றி. அருமையான ஒளிபெருக்கி. அது அடுத்தபடியாக கொட்டக அமைப்பு இந்த வட்டாரத்திலே கிடையாது. அருமையான முறையில் மழை பெஞ்சா ஒரு தண்ணி வெளியில போகாது, உள்ளதே கிடக்கும். சிறந்த முறையில் நாற்பத்தாறு பொந்துகளை தோண்டி நாற்பத்தி ரெண்டு கம்புகளை ஊண்டி மூணு கடப்பாறை கம்பியை வச்சு நோண்டி ஒரு அஞ்சாறு தகரங்களை மேலே ஓட்டு கீழே ஓட்ட ஆடு அடக்கி எடுத்துட்டு போயிடுவாங்களாம்.
தோண்டி ஊண்டி நொகண்டி
அது ஒரு முந்நூறு மொச்ச பேர்களை கட்டி சிறந்த முறையில் கொட்டை அமைத்த நீங்க தானே அன்பு அண்ணன் சதீஷ் அவர்கள் தான் அருமையான முறையில் கொட்டகம் வைத்திருக்கிறார். அன்பு உள்ளத்திற்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் முன் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டும் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆற்றிக் கொண்டிருப்பவன் உங்களால் வளரப்பட்டவன் உங்களில் ஒருவன் உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகாமையில் உள்ள சம்பகுலத்தைச் சேர்ந்த அரியன் சண்முகராஜா பப்புன் மற்றும் சேடி பரதேசியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். வாத்தியார தரணிக்கு பிள்ளைக்கு பாடுங்க, நம்மளுக்கு ஒரு பாட்டு தூக்கி சுத்தி விடுங்க.
வாங்க. உங்களுக்குமா இந்த வந்துடுறேன்.
ஏத்துனேன்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. என்ன முகம் இந்த போக்கு போகுதியா? தொட்டிலுக்கு பிள்ளை, கட்டிலுக்கு என்னை. மாலை போட உனக்கு
வீடு வரை உருவமா எவ்வளவு நீளமா
நெடுகு பத்துமா?
இருந்தாலும் உட்காந்து பாரு பேயாடுற மாதிரி. வீடு வரை உறவு, நல்லா கேளுங்க பெரியவங்களே, வீதி வரை மனைவி.
வீடு வர
இந்த கொல்லி கூட உடைக்க தொட்டிங்கன்னா மனைவி. காடு வரை பிள்ளை. மொட்டை ஓட வருவேன், போட்டு வருவானா எங்க அப்பா கையில எதுவும் கிடக்கான்னு பாருங்க. அம்மா மோதிரம் வந்தா பாப்பா, இல்லாட்ட விரல வெட்டிடுவாங்க. காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ எதுவும் வராது.
என்ன ஒண்ணும் வராது.
அருணா கொடி கயிறை கூட அத்துக்கிட்டு விட்டுருவேன். என்ன போகும் தெரியுமா? ஒரு மனிதன் சுடுகாட்டுக்கு போகல, அவரவர்கள் செய்த பாவமும் புண்ணியமும் தான் சுடுகாட்டுக்கு போகும், வேற எதுவும் வராது. அப்ப என்ன செய்யணும்? இப்படி ஒரு திருவிழாவை கொண்டாடி இப்படி ஒரு அன்னதானத்தை போட்டு அன்பு அன்னதானம் போட்டவங்களுக்கெல்லாம் நம்ம நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நமது வந்திருக்கின்ற அத்தனை ரசிக பெருமக்கள் சார்பாகவும் சிறந்தாழ்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு போலாமா?
பொட்டு வச்ச என் தங்க கொடா ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் தோரான தங்க ரதம். நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓ பேர சொன்னா பட்டி தொட்டி. பொட்டு வச்ச தங்க கொடா போதுமா?
ஆமா, முதல்ல தான் பிய வச்சுட்டு அப்புறம் சோறதுக்கு வைக்கிறீங்க. அப்ப என்ன செய்யணும் நல்லா கேளுங்க. மனிதன் பிறந்தா வீட்டுல திண்ட கம்மாக்கரையில பேண்டம் இருக்க கூடாது. இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். உலகம் சொல்ற அளவுக்கு மனிதன் வாழணும். அப்படி வாழ்ந்த மனிதன் யார் என்று கேட்டால் ராமேஸ்வரம் பேய்க்கரும்பில் படுத்து தூங்கி கொண்டிருக்காரே டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். உலகத்துல மறக்க முடியாத ஒரு மாமனிதன். நான் உயிரோட இருக்கையிலையும் சொன்னேன், இறந்த பின்னாடியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம புளியம்பட்டிக்கா வடுகம்பட்டிக்கா வந்த விருந்தாடி, வடுகம்பாடிக்கு வந்த விருந்தாடி பெற்ற தாய் தாப்பனை கூப்பிட்டு உன்கிட்ட எத்தனை கோடி சொத்து இருக்கு, எவ்வளவு பணம் இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. உனக்கு எத்தனை குழந்தை இருக்கு, அடுத்த கேள்வி என்ன படிக்கிறான். தயவு செய்து நீங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தாலும் சரி, நீங்க விவசாயம் பார்த்தாலும் சரி, இல்ல ரியல் எஸ்டேட் பண்ணாலும் சரி, இல்ல கொத்தனார் சித்தார் வேலை பார்த்தாலும் சரி, பைனான்ஸ் பண்ணாலும் சரி, நம்ம முன்னோர்கள் படிக்கலன்றாலும் இளைய சமுதாயங்களை படிக்க வைங்கள் படிக்க வைங்கள் என்று சொல்லிக்கொண்டு பத்தாயிரம் ரூபாய் பணம் இருந்தா பத்து நாள்ல செலவு பண்ணிடலாம். ஆனா உலகத்தில் அழியாத செல்வம் கல்வி செல்வம் ஒன்றுதான் அழியாத செல்வம் என்று சொல்லிக்கொண்டு இந்த புளியம்பட்டியில் நூறு அப்துல் கலாம் உருவாகணும், நூறு அன்னை தெரசா உருவாகணும், நூறு பேர் டீச்சர் ஆகணும், நூறு பேர் வாத்தியார் ஆகணும், நூறு பேர் ராணுவ அதிகாரி ஆகணும், நூறு பேர் காவல்துறை அதிகாரி ஆகணும், நூறு பேர் லாயர் ஆகணும், நூறு பேர் ஜட்ஜ் ஆகணும், நூறு பேர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போகணும், நூறு பேர் யூனியன் ஆபீஸ்க்கு போகணும், நூறு பேர் ஓட்டுநர் ஆகணும், நூறு பேர் நடத்துனர் ஆகணும், ஆயிரம் பேர் விவசாயி ஆக வேண்டும், நூறு பேர் எங்களை போன்று கலைஞர்கள் ஆக வேண்டும் சொல்லிக்கொண்டு குழந்தைகளை படிக்க வைங்க. நன்றி நன்றி, கைதட்டிய உள்ளவர்களுக்கு நன்றி. பிள்ளைகளை குழந்தைகளை படிக்க வைங்கள் படிக்க வைங்கள் சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்துடைய தலை சிறந்த நடிகர்களையும் தலை சிறந்த இசைக்கலைஞர்களையும் சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் நாரதர் உலகத்தின் வெடிவெள்ளி மதுரை கருவனூர் கண்டெடுத்த வைகை தென்றல் நாரதராக வேடமேற்று நடித்து இன்றைக்கு தமிழகமெங்கும் பவனி வந்து கொண்டிருக்கின்ற கருவனூர் கண்டெடுத்த அன்பண்ணன் எஸ் வி பி கீதப்பிரியன் அவர்கள் இந்த நாடகத்தை உங்களுக்கு சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்திருக்கிறார். ஆமா, இந்த நாடகம் அவருக்கு அமைத்துக் கொடுப்பதற்கு உறுதுணையாக இருந்து எங்களை எல்லாம் இந்த வட்டாரத்தில் அறிமுகப்படுத்திய மரியாதைக்குரிய அன்பண்ணன் புளியம்பட்டி மாநகர் கண்டெடுத்த அன்பண்ணன் ஆறுமுகம், பழைய இரும்பு கடை நாமக்கல் அன்பு அண்ணன் அவர்களும் சேர்ந்து இந்த நாடகத்தை அமைத்துக் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு சாப்பாடு முட்டைக்கோஸ் கூட்டு, அருமையான சாம்பார், ரசம் உணவளித்த நமது புளியம்பட்டி கிராமத்தில் வாழ்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வருக. நமது சாலை எருதுகுட்டை சாமி அருள் பெறுக. இங்கனம் நமது ஊர் பெரியதனம் Thiru M Sangaiah, Thiru R K P Rajendran, Thiru S Sekar Vadugambadi ஊராட்சி மன்ற தலைவர், புளியம்பட்டியைச் சேர்ந்த அஞ்சு ஊர்கள் நமது புளியம்பட்டி, ஒத்தையூர், நல்ல சிங்ககுளம், எஸ் களத்தூர், நமது அரண்மனை புதூர். நாடக ஓயம் மரியாதைக்குரிய P Arumugam Chinnammal Pannampatti, P Subramani Chithravalli Kullampatti, P Shankar Selvi நமது பண்டித காரனூர் இவர்கள் நாடக ஓயமாக அளித்திருக்கிறார்கள். ஒளி ஒளி அமைப்பாளர் எல்லாத்துக்கும் நன்றி. விடிய வரைக்கும் நிறைய பேசணும், நிறைய கருத்துக்களை உங்கள்கிட்ட சொல்லணும்னு வந்தேன். காலதாமதம் காரியத்துக்கு வர்றவங்களை கரெக்டாக விடணும் இல்லையா? அதனால விடிய வரைக்கும் உட்கார்ந்து எங்கள் நாடகத்தை பொறுமை எடுத்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டோம். எங்களது கலைப்பணி இல்லையா? நடிப்பவர்க்கு ரசிப்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லா அன்பை வளர்க்கணும்.
நடிப்பவர்க்கு ரசிப்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லால அன்பு வளர்க்கணும்.
அடுத்து வந்தா வருங்க வருகிற பந்தமுங்களை முடிச்சவங்க எழுப்புங்க,
அன்பு அமருங்க அமருகிற தாருங்க, பந்து வந்த எழுப்பி தட்டி உதுப்புங்க,
உங்க பழக்கதைய பேசுவதை நிறுத்துங்க.
இந்த பழக்கத்தையே பேசுவதை நிறுத்துங்க.
ஐயா, நடிப்பவர்க்கு ரசிப்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பை வளர்க்கணும், நல்ல தமிழ் சொல்லா அன்பை வளர்க்கணும்.